ஒரு வீட்டில் அம்மா பவராக இருந்தாங்கன்னா அவங்களுக்கு பிறக்கக்கூடிய ஐம்பது குழந்தை பிறந்தாலும் ஐம்பது ஜாதத்துலேயே அம்மா பவரானதை காட்டிடுமா இல்லையா?
அப்பா,
ஒருவேளை இந்த பொண்ணு விஷயத்துல மட்டும் அம்மா பவராக இருக்காங்க, அந்த பொண்ணு விஷயத்துல அம்மாவுக்கும் அதுக்கும் சம்மந்தம் இல்லை, அவங்க அப்பாவோட தான் அட்டாச்மெண்ட்ல இருக்குன்னு ஒரு பொண்ணு இருக்குன்னு வைங்களேன். அந்த பொண்ணுக்கு வேணா மாமியார் வந்து அட்டாச்மெண்ட் ஃப்ரெண்ட்லியாக இருக்கலாம்.
ஃப்ரெண்ட்லியா இருக்கலாம்.
அம்மா பவராக இருப்பாங்க, குடும்பத்துக்குள்ள எல்லா முடிவுகளையும் இந்த பொண்ணு வந்து அம்மாட்ட தான் கேட்கணும்னா ஒன்றும் பிரச்சனை இல்லை. இந்த பொண்ணு அம்மாவே பவராக இருந்தாலும் நீ என்ன வேணாலும் பண்ணிக்க, அப்பாட்ட தான் பேசுன்னு சொல்லி பேசுகிற பிள்ளைகள் இருக்குங்களா, அந்த பிள்ளைகளுக்கு ஒன்றும் ஆக போகிறதில்ல. நான் சொல்றது அம்மா யாருடைய லைஃப்ல ரொம்ப பவர்ஃபுல்லாக உள்ள வந்து இறங்கி நிற்கிறாங்களோ அந்த அளவுக்கு மாமியாருடைய தலையீடுகள் அதிகமாக தான் இருக்கும். அதை ஒன்றுமே செய்ய முடியாது.
இப்போ மாமியார் ஒரே வீட்ல இல்ல, தனி குடித்தனத்துல இருக்காங்கன்னா
இப்போதான் உங்களுக்கு வீடியோ கால் வந்துருச்சுல, உங்களுக்கு எதுக்கு பக்கத்தில் வெறும் ஃபோன் கால் போதும், வெறும் வெறும் ஒரு சின்னதாக ஒரு மொட்டை கடிதாசி மட்டும் போதும் உங்க மொத்த கதையை முடிக்கிறதுக்குன்ற மாதிரி. கண்டிப்பாக இந்த சந்திரன் பவர்ஃபுல்லாக இருந்தால் அவங்க வந்து ஏதாச்சும் ஒரு வகையில் போர் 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 தொடுத்துட்டே தான் இருப்பாங்க வீட்டில்.
டார்ச்சர்.
இன்னொரு விஷயம், இதில் வந்து சாதாரணமாக இந்த பெண்ணுக்கு அம்மாவோ இந்த இந்த பெண்ணுடைய குடும்பத்தில் இருக்கவங்களோட இந்த பொண்ணுக்கு அட்டாச்மெண்ட் இல்லைன்னு வச்சுக்கோங்களேன், இந்த குடும்பத்தில் சண்டைகள் பெருசாக வரது இல்லை. ஏன்னா இங்கே போர் ஒத்திகை எங்கே நடக்குது அப்படின்னா மாமியா அம்மாவுக்கிட்ட நைட்டெல்லாம் பேசுகிறது தான். ஒன்றரை மணி நேரம் ரெண்டு மணி நேரம் ஃபோன்லேயே பேசி யார் யார் இங்கே என்ன பண்ணுறாங்க, எப்படி மேனேஜ் பண்ணுறது, இந்த மாதிரி அங்கே அம்மா அப்போ என்னன்னா குடும்பத்துக்குள்ள அம்மாவுடைய தலையீடு.
ம்.